மதுரை மாவட்டம் ஏஆர் அழகப்பாண்டி வெற்றியூர் சிங்கத்துறை ஆறாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் துணையாளூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரியா. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி புகழேந்தி செப்பனூர் பசும்பொன்பதாக வெற்றியூரை சேர்ந்த சிங்கத்துறை அம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் சொக்காம்பட்டி அழகு பாட்டி கேஆர். எப்படி நாலாவது மாடு அஞ்சு முன்னாடி மேல வராது. அந்த ரெண்டாம் மாடு பக்கத்தில் யார் வர்றது? மாட்டுக்காரரா ஓரமாக நீங்க ஐடியா கொடுத்தீங்கன்னா ஒழுங்கா ஓட்ட மாட்டேன், ஓரமா வந்துருவா. முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் சொக்கம்பட்டி கேஆர் அழகு புதுக்கோட்டை மாவட்டம் துறையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மகேந்திரி ஓட்டி வருகின்ற சாரதி வடமாடு முதல் லேசன் பாலா. மூன்றாவதாக செப்பனூர் பசும்பொன் பாலமுருகன் பாகநேரி புகழேந்தி ஓட்டி வருகின்ற சாரதி மதுரைப்பட்டி ஆனந்த ஈழக்குடிப்பட்டி வேகல் நண்பர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி சின்னையா துணைச்சாரதி ராசு. 6 வண்டிகளே 2 வண்டிகள் இங்கு கடுமையான போராட்டம். இந்த பைக் நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் சொக்கப்பட்டி கேஆர் அழகு பாண்டியனுடைய மாடு சதீஷ்.
இரண்டாவதாக சுரையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரி, ஓட்டியிருந்த சாரதி வடமாடு முதல் பாலமுருகன். நான்காவதாக ஈழக்குடிப்பட்டி லோகேஷ் நண்பர்களா, ஈழக்குடிப்பட்டி மணியம்பல பிரிவாக வானொலி பெரிய கருப்பனா, ஐடிப்பட்டியை சேர்ந்த காத்தப்பனா. கடுமையான போராட்டம். பைக்கு முன்னாடி இருக்க. முதல் மாடு தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிங்கத்துறை அம்மன் நினைவாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சொத்தம் கட்டி. இரண்டாவதாக சுரையானூர் இன்ஜினியர் பாஸ்கர மகேஷ் பாகநேரியை சேர்ந்த புகழ் ஏந்தியருடைய மாடு தற்சமயம் மூன்றாவதாக. ஓட்டியிருந்த சாரதி மதகப்பட்டி ஆனந்தர், துணைச்சாரதி காணொலி காத்தான் கோபி. முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புனார் அழகு பாண்டியருடைய மாடு முதலாவதாக. நண்பர்கள் மூன்றாவதாக ஐநூத்தி சேர்ந்த சாஸ்திரப்பா. முதல் பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட வெற்றியூர் சிங்கத்தர் ஓட்டியிருந்த சாரதி தெற்குப்பட்டி கணேசன், துணைச்சாரதி ஆட்டோகுளம். இரண்டாவதாக சுலையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மகேஸ்வரி, அது மாறியதா பண்ணிக்கிட்டே வருது. ஓட்டி வருகின்ற சாரதி அரியக்குடியை சேர்ந்த நேசன். முதல் பரிசினை பெறுவதற்கு தெற்குப்பட்டி கணேசனா, அரியக்குடி நேசனா, துணைச்சாரதி பாலாபா, ஆட்டுக்குளத்தை சேர்ந்த சதீசா. முதல் மாடு தரிசு அந்த கார் விட்டுருப்பு. சுலையானூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரன். முதல் மாடு மதுரை மாவட்டம் கிருஷ்ணப்பட்டி கேஆர் அழகு பாண்டியருடைய மாடு முதல் மாடு தனியா. ஓட்டாளி உள்ளே யாரும் மாடு பிடிக்க கூடாது.
நீ போ, நீ போ.
பேசுறா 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 பேசுறா. முட்டாயா முட்டாயா. ஏ கவனம் கவனம் கணேசா கவனம்.
இன்னும் கொஞ்சம் அங்க தள்ளி வச்சுக்கலாமாப்பா அந்த வண்டியை? அந்த பள்ளமா போச்சு.
இரண்டாவதாக சுலையானூரா ஈழகுடி பெட்டியா பாக நேரியா?
ஆ மாடு வந்துருச்சா?
ஐந்து பெட்டியா கடுமையான போராட்டம்.
சரி வந்துட்டா. இந்த கொஞ்சம் பள்ளமா போச்சு.
கொடியை பிரிச்சு மாட்டை உள்ள சேருங்க.
அந்த சமமான இடம்னா
கொடியை பிரிச்சு மாட்டை உள்ள சேரு ஆனந்த, மாட்டை உள்ள சேரு ஆனந்த. கார் போட்டு ஏ கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார்
ஆ சரி, கேப்பில் வந்த மாடு அமுக்க தெரியாம அந்த மாட்டுக்காரன் இழுத்து இந்த மாட்டுக்காரன் அமுக்கிறா தானே.
நான்காவதாக தலைவராக பாஸ்கர் மகேஸ்வரி, ஐந்தாவதாக ஈழக்குடிப்பட்டி ஏகே நண்பர்கள், ஆறாவதாக ஈழக்குடிப்பட்டி மணியம்பலா நினைவாக யாரின் பெரிய பெருமாள். ஒன்றாவது முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா வேலை வெற்றியப்பட்டு அழகை பார்த்து வெற்றி முக்கியத்துவம் நினைவாக, இரண்டாவதாக பாகனேரி என்பது, ஆறாவதாக ஈழக்குடிப்பட்டி மணியம்பலம் நினைவாக யாழினி பெரிய பெருமாள். எங்கே பார்க்கிறோம் காரணத்தார் ராஜீவ் காந்தியா கோபியா, ராஜீவ் காந்தியா கோபியா, ஈழக்குடிப்பட்டி சித்தையா, மேலூர் சுத்தப்பட்டி KR Alagappandi Vetriyur சிக்கத்திரையம்பலம் நினைவாக. இரண்டாவதாக மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி எல்கையை நோக்கி போய்கிட்டு இருக்கிறேன். சிவகங்கை மாவட்ட வெற்றியூர் சிக்கத்திரையம்பலம் நினைவாக மேலூர் சொக்கப்பட்டி ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நாட்டார்கள். நான்காவதாக ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தாத்தாய், ஐந்தாவதாக துவேடூரை சேர்ந்த இன்ஜினியர் பாஸ்கர மையேஸ்வரி, மூன்றாவதாக ஈழகுடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள் ஓட்டி இரண்டு சாரதி ஏஎல் சின்னையா ராஜ் மைக்கொட்டிக்கு முன்னாடி தனியாக கொடி எடுத்து முன்னாடி போயிடுச்சுன. வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக மேலூர் சொக்கம்பட்டி KR அழகு பாண்டியனுடைய மாடு தனியா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்ட பாகடி தலைப்பாகட்டு முன்னாடி வாங்க கொஞ்சிக்கோங்க. மூன்றாவதாக ஈழக்குடிப்பட்டி யோகேஷ் நண்பர்கள், நான்காவதாக ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தாத்தாய். ரெண்டு கரண்டுக்கு சுப்பு. முதல் பரிசு பெறுவது அழகு பாண்டியனுடைய மாடு தனியா. இரண்டாவதாக ஐடிப்பட்டியா பாக நேரியா, ஐடிப்பட்டியா பாக நேரியா, ஐடிப்பட்டியா பாக நேரியா. ஆனந்தனா ஐடிப்பட்டி சாத்தப்படா, மதகப்பட்டி ஆனந்தனா ஐடிப்பட்டி சாத்தப்படா. கடுமை அந்த நானாபட்ட முடியாதா பரிசு இல்ல, நானாபட்ட அந்த சோப்பு சட்டை முடியாதா பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. எப்ப நான் ஒரு நிக்க சொல்லுங்க, பரிசு கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது, யாரா இருந்தாலும் கிடையாது.
கார விட்டுங்க. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த புகழ கார விட்டுங்க. முதலில் கொடி எடுத்த முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா எல்லைக்கு போய்கிட்டு இருக்குது. சிவகங்கை மாவட்டம் வெற்றியூரை சாப்பதாக.
ஓட்டு ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் பெட்டப்பட்டி அழகப்பாண்டியனுடைய மாடு முதலாவதாக.
ஏன்டா டேய்
இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி செப்பனூர் பால முருகனுடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு ஈரக்குடிப்பட்டியை சேர்ந்த வேங்கூர் நண்பர்களுடைய மாடு நான்காவதாக. மாப்பிள்ள மாநந்தரா ஐயப்பட்டியை சேர்ந்த சாத்தப்படா முதல் சாரதி காந்தரவாத்தர் நான்காவதாக ஈரக்குடிப்பட்டி வேங்கூர் நண்பர்களுடைய மாடு நான்காவதாக. சிவகங்கை மாவட்டம் வெற்றியூர் சிங்கத்துறை இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி செப்பனூர் பாலமுருகன். பரிசினை பெறுவதற்கு பாகனேரியை சேர்ந்த புகழேந்தி செப்பனூர் பாலமுருகனுடைய மாடு இரண்டாவதாக மெதுவா போட்டுக்காரு. மூன்றாவதாக ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பனருடைய மாடு மூன்றாவதாக. யார் மெதுவா போட்டோம். எங்க பாப்பா ஐடிப்பட்டி சாத்தப்பனா, மதகப்பட்டி ஆனந்தனா, சாதனகாத்தன் கோபியா, ஐடிப்பட்டியை சேர்ந்த பாலாவா? முதல் மாடு கொடி எடுத்து மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா ஐயா தான் என்ன நம்மளோட கால எங்க இருக்க? முதல் பரிசினை பெறுவதற்கு அப்படியே போட்டுட்டாங்க. ஒரு பத்தே ஓட்டிட்டு போலாம். போய்க்கலாம், முன்னாடி வந்துருங்க. முதல் மாடு மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா போய்கிட்டு இருக்குது. வளைக்கல் வளைக்கல் தாத்தா பண்ண வளைக்கல் ரெண்டு ஓட்டாளி கவனம். வளைக்கல் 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 கவனம் கவனம். கயிறு கையில இருக்கிறது சாத்தப்பட்டு. முதல் பரிசினை பெறுவதற்கு மாடு தனிய. இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாக நேரி செப்பனூரா கவன கவன வளைக்கார். ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பனா பாக நேரியா ஐடிப்பட்டியா? பாக நேரியா ஐடிப்பட்டி ஓட்டாளி வண்டியில இருக்க போய் உள்ளட்டு மாடு மாடு நேரம் உள்ளட்டு வண்டியில இருக்கிற மாடு பரிசு கவனம் விரட்டி வச்சுக்கிட்ட மாடு மறிச்சா பரிசு இல்ல பரிசு இல்ல பரிசு இல்ல. மாநில மாவட்ட சங்க விதிகளுக்கு உட்பட்டு பந்தயம். முதலாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை என்பது நினைவாக வேலூர் செப்பப்பட்டி ஜெயர் அழகுப்பாண்டியனுடைய மாடு தனியா. இரண்டாவதாக பாகனேரியை சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்தி செப்பனூர் பாலமுருகன். மூன்றாவதாக ஐடிப்பட்டி சாத்தப்பன் சிவகங்கை மாவட்டம் ஐடிப்பட்டி சாத்தப்பான். நான்காவதாக யாசர மானத்தார். மூன்றாவது வருவதற்கு ஐடிப்பட்டியை சேர்ந்த சாத்தப்பான்.
இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு பாகனேரி முதலாவதாக வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக இரண்டாவது பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பெட்டி அழகு பாண்டி பாண்டி வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நினைவாக. இரண்டாவதாக பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி செப்பனூர் வசந்தன் பால முருகாய் மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மயிலிப்பட்டி சார்ந்தவர் காரிக்கிட்டான்.